Hi, welcome to Vashiba Tales. அடிக்கடி கோபப்படுற நபரா நீங்கள்? உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்த முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? அப்போது இந்த கதையை கேளுங்க. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஒரு சின்ன கதை. வாங்க கதைக்குள்ளே போகலாம். முன்பொரு காலத்தில் குடகுமலை அப்படின்ற ஒரு நாட்டை மணியன் அப்படின்ற ஒரு ராஜா ஆட்சி செஞ்சிட்ருக்காரு. அவருக்கு அடிக்கடி கோபம் வந்துட்டே இருக்குது. அவரால் அவரோட கோபத்தை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அதனால ரொம்ப சிரமப்பட்ட ராஜா இதுக்காக ஏதாவது ஒன்று செஞ்சே ஆகணும் அப்படின்னு யோசிக்கிறாரு. அந்த சமயம் அந்த ராஜ்யத்துக்கு துறவி ஒருத்தவர் வராரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட ராஜா அந்த துறவி கிட்ட நம்ம கோவத்தை பற்றி ஏதாவது வழி கேட்போம், துறவி நம்மளுக்கு நல்ல வழியாக ஏதாவது சொல்வார் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாரு. அடுத்த நாள் காலையில் அந்த துறவி இருக்கிற மடத்தை தேடி செல்கிறாரு. அங்கே போய் முனிவரை வணங்கி அவர்கிட்ட அவரோட பிரச்சனைகளை சொல்கிறாரு. என்னோட கோவத்தை கட்டுப்படுத்துகிற ஒரு வழியை நீங்கள் தான் எனக்கு காமிக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வேண்டி வேண்டுதல் ஒன்று வைக்கிறாரு. இதை கேட்ட முனிவர் உடனே ராஜா கிட்ட, அரசரே, குழப்பம் எதுவும் வேண்டாம், என்கிட்ட உங்கள் கோவத்தை தணிக்கக்கூடியதுக்கான ஒரு வழி இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. மகிழ்ச்சி அடைஞ்ச ராஜா, என்ன வழி அது, இப்போவே சொல்லுங்க முனிவரே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ரொம்ப ஆர்வத்தோடவும் குழப்பத்தோடவும் கேள்வி கேட்ட அரசருக்கு முனிவர் தாங்கிட்ட ஒரு மந்திர கிண்ணம் இருக்கிறதாகவும் அதை நான் தங்களுக்கு தரதாகவும் அதில் உங்களுக்கு கோபம் வரும்போதெல்லாம் மூன்று முறை தண்ணீர் ஊற்றி குடிக்கவும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த கிண்ணத்தில் நீங்கள் தண்ணி குடிக்கிறதுனால அந்த மந்திர கிண்ணம் உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்திரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மகிழ்ச்சி அடைஞ்ச ராஜா உடனே அந்த மந்திர கிண்ணத்தை முனிவர்கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டு ராஜ்யத்தை நோக்கி போகிறாரு. அன்னையிலேருந்து முனிவர் சொன்ன மாதிரி ராஜா கோபம் வரும்போதெல்லாம் அந்த மந்திர கிண்ணத்தில் மூன்று முறை தண்ணீர் ஊற்றி பொறுமையாக குடிப்பார். இந்த பழக்கத்தை ராஜா பயபக்தியோட செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தார். சில மாதங்களுக்கு அப்புறமா துறவி மீண்டும் அந்த ஊருக்கு வராரு. அப்போது அவரை போய் பார்த்து ஆசி பெற நினச்ச ராஜா போய் துறவி கிட்ட ஐயா வணக்கம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாரு. இப்போல்லாம் எனக்கு கோபமே வர்றதில்ல, நீங்கள் கொடுத்த மந்திர கிண்ணம் என் கோபத்தை எல்லாத்தையும் முழுசாவே நீக்கிடுச்சு. நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப நல்ல ஆட்சியும் செஞ்சிட்ருக்கேன். இதற்கெல்லாம் நீங்கள் கொடுத்த மந்திர கிண்ணம் தான் காரணம், நீங்களும் ஒரு பெரு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லி நன்றி சொல்லி உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, நான் என்ன கேட்டாலும் உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதற்கு அந்த முனிவர் திருப்பி, அரசரே, நான் உங்ககிட்ட கொடுத்தது மந்திர கிண்ணம் எதுவும் கிடையாது. அது ஒரு சாதாரண கிண்ணம்தான். அதால் உங்கள் கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது. உங்கள் கோபம் குறைஞ்சதுக்கான காரணம் நீங்கள் மட்டும்தான். நாம் கோபப்படும் போது உணர்ச்சி தான் வேலை செய்யுது, அறிவு வேலை செய்யறது கிடையாது. கோபத்தில் உணர்ச்சி வசப்பட்டு ஏதேனும் பெருசாக செஞ்சிடுறோம், இல்லை கடுமையான வார்த்தைகளால் பேசிடுறோம். சிந்திக்க கொஞ்ச நேரம் கிடைச்சா இது மாதிரியான செயல்கள் நடக்காம தவிர்க்கலாம். நீங்கள் கோபம் கொள்ளும்போது உங்களுக்கு சிறிது நேரம் தேவை. அதனால்தான் நான் மந்திர கிண்ணம் என்று கூறி அந்த சாதாரண கிண்ணத்தை உங்ககிட்ட கொடுத்தேன். கிண்ணத்தில் நீங்கள் மூணு தடவை தண்ணி ஊற்றி குடிக்கும்போது சிறிது நேரம் கிடைக்கும். தண்ணியை எடுத்து கிண்ணத்தில் ஊற்றி அதை எடுத்து குடிக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் கிடைக்கும். அந்த சிறிது நேரத்தில் நம்ம சிந்தனைகள் நம்ம உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வழிவகுக்கும். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி அடக்கி ஆள்வது உங்களை போன்ற ராஜாக்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. அதனால தான் நான் இப்படி செஞ்சேன் அப்படின்னு முனிவர் சொல்லி முடிக்கிறாரு. இதை கேட்ட ராஜா உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு அன்னையிலேருந்து கோபப்படுறதையே விட்டுட்டாரு. தன்னோட உணர்ச்சிகளை எப்படி கையாளணும்னு தெரிஞ்சுக்கிட்ட ராஜா அன்னையிலேருந்து அவரோட ராஜ்யத்தை சீரும் சிறப்புமாக வழி நடத்தி வாழ்கிறாரு. இதிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு எப்பெல்லாம் கோபம் வருதோ அப்போல்லாம் சிறிது நேரம் அமைதியாக இருங்க. இல்லையா கொஞ்சம் தண்ணி எடுத்து குடிங்க. பிறகு ஏன் இந்த விஷயம் நடந்தது, எதனால் நமக்கு கோபம் வருதுன்னு ஆராய்ஞ்சி அந்த பிரச்சனைக்கான முடிவையும் தேடி கண்டுபிடிங்க. கோபத்தால் நம்ம வெளிப்படுத்துகிற வார்த்தைகளும் செயல்களும் யாரையும் சந்தோஷப்படுத்த போகிறதும் இல்லை, நமக்கு எந்த பயனும் அதிலிருந்து கிடைக்க போகிறதும் இல்லை. அதனால் பொறுமையோடும் நிதானத்தோடும் வாழ்ந்து பயன்பெறுங்கள். நன்றி.